ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, அச்சுவேலி டவுனுக்கு வந்து வேற வந்திருக்கோம். இப்போ அச்சுவேலி பஸ் ஸ்டாண்ட். இப்போ எங்கே போக போகிறோம்டா, அச்சுவேலி மீன் சந்தைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து என்னென்ன மீன் என்னென்ன மாதிரி விலை நிலவரம் சொல்லி பார்ப்போம். இதான் அச்சுவேலி சந்தைன்ற பிரதான நுழைவாயில். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். மீன் சந்தைக்கு நாங்கள் இதால தான் போகணும் மக்களே. இது மரக்கறி சந்தை. இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு மரக்கறி சந்தை இருக்குது. நாங்கள் இதால் போக போகிறோம். இதான் அச்சுவேலி அச்சுவேலி மீன் சந்தைன்ற நுழைவாயில். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். புதுசாக யூடியூப் சேனலுக்கு வேறு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னென்ன மீன் சொல்லி பார்ப்போம். உள்ள வாங்க. இப்போ நாங்கள் ஐயாட்ட வந்திருக்கோம். ஐயாட்ட வந்து என்னென்ன மீன் என்ன மாதிரி நிலவரம்னு பார்ப்போம். என்ன ஐயா, நண்டு என்ன மாதிரி விலை?
ரெண்டு கிலோ அறுநூறுவா.
நண்டு கிலோ வந்து அறுநூறுவா. உயிர் நண்டு இங்கே பாருங்க, துடிச்சு கொண்டு இருக்குது. கை கால் எல்லாம் அசைஞ்சு கொண்டு இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, ஓடுது.
வரப்பா
ஒரு நண்டு கீழே விழுந்துட்டுது பாருங்க. உயிர் எல்லா நண்டுகளும் உயிர் நண்டா இருக்கு. இது இது கணவாய். இப்ப கணவாய் என்ன விலை?
ஆயிரத்தி இருநூறு.
கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா. வாழை
நாளை கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம். வாழை மற்றது அரை கிலோ
அரை கிலோ கிலோ ஆயிரத்தி ஐநூறு.
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு. இது என்ன மீன் என்ன?
இது பாரு பாரு,
இது இது இந்த புள்ளி மீன் கரவை.
இது இது கலவை
கரவை எவ்வளவு? கலவை கிலோ ஆயிரம்.
ஆயிரம் ஆயிரம்
பாறை பார்க்க போறோம். பாறை எவ்வளவு அண்ணா?
ஆயிரம் ஆயிரம் கிலோ.
ஆயிரம். ஒட்டி ஒட்டி கிலோ ஆயிரம்.
ஒட்டி ஆயிரம்.
நகர கிலோ அஞ்சூறு ரூபா மக்களே.
நகர கிலோ அஞ்சூறு.
மடது துள்ளு மண்டை கிலோ எழுநூறுவா.
துள்ளுமண்டை கிலோ எழுநூறு.
திருக்கு கிலோ அஞ்சூறு திருக்கு.
இருக்க கிலோ அஞ்சூறு.
மடது சூடு சூடு கிலோ நானூறுரூவா.
நானூறு கிலோ.
பாருங்க, ஒவ்வொரு மாவுல் மாதிரி மின்னுது மக்களே. பாருங்க, உயிர் மீன், உயிர் மீன்கள்.
துள்ளுமண்டை பாரு தீரா ஓடியா.
அம்மாட்ட வந்திருக்கேன். அம்மாட்ட வந்து சூடா இருக்குது. சூடா எவ்வளவு கிலோ?
கிலோ அறுநூறு.
கிலோ அறுநூறுவா. மற்றது வாழை எவ்வளோத்துக்கு விற்கிறீங்க?
இது எவ்வளோ மீன்?
இவ்வளவும் ரெண்டு வாழையும் வந்து மக்களை இருநூறுவாக்கு கொடுத்து கொண்டிருக்கா. நல்ல தரமான உடன் மீன்கள் பாருங்க.
கொலுகாண்டி
கோழிகண்டியில தான் மீன் எடுக்கிறது. வேற எந்த சந்தையில இருந்து எடுக்கிறீங்க?
கொலுகாண்டி.
கோழிகண்டி. இன்றைக்கு என்ன மாதிரி வியாபாரம்? நேற்றையான அப்படி இன்றைக்கு விலை கூடவா குறைவா? இதுதான் பாருங்க. இப்பதான் மக்கள் வர தொடங்கி இருக்கிறான். எக்கச்சக்கமான என்ன வியாபாரி வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது பல லட்சக்கணக்கில். அதுவும் பார்த்தோம்னா இங்கே வந்து நல்ல வசதி எல்லா மேலுக்கு மேல் மட்டும் பாருங்க. அந்த நெட் மட்டும் டைல்ஸ் பதிச்சு வைக்கிறான். மேலே ஒழுக்குகள் இல்லாமல் செய்திருக்கிறான். நல்ல ஒரு வசதியான ஒரு சந்தை.
இப்போ வந்து பேரை பார்த்தீங்கன்னா ஐயா நிறத்து கொடுத்து கொண்டிருக்கார். பேரை மீன் நல்லா பளிங்கு பாரு வந்திருக்கேன். இப்போ அண்ணாட என்னென்ன மீன் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது என்ன மீன் அண்ணா?
இது கயல் மீன் அண்ணா.
கயல். கயல் மீன் எவ்வளவு கிலோ?
கயல் கிலோ எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறுரூவா. இது வந்து இது முரல்.
முரல் மீன் அண்ணா
முரல் எவ்வளவு?
கிலோ அறநூறு.
கிலோ அறநூறுவா முரல். இது வந்து சீலா.
சீலா கிலோ எண்ணூறு.
சீலா வந்து கிலோ எண்ணூறுரூவா மக்களே.
ஒட்டி கிலோ அஞ்சூறு.
ஒட்டி வந்து கிலோ வந்து அஞ்சூறுரூவா.
அது கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
இறால் வந்து கிலோ எண்ணூறு.
அது ஆயிரத்தி அஞ்சூறு.
இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த இறால். மற்றது இந்த பெரிய இறால்
பெரிய இறால்னா கிலோ ஆயிரத்தி அறநூறு.
கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. இது என்ன சுறா அண்ணா இதில் வச்சுக்கிறது?
ஆ, இது சுறா அண்ணா, குரக்கன் சுறா
குரகஞ்சுரா. குரகஞ்சுரா எவ்வளவு?
கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. பாருங்க மக்களை, குரகஞ்சுரா. இது வித்தியாசமா இருக்குண்ணா. டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குண்ணா?
நல்ல டேஸ்டா
நல்ல டேஸ்ட். சுறாவில் வந்து இது நல்ல பாட்சுறாவா?
பால் சுறா.
பாட்சுறா தான்.
ஆ,
எத்தனை சுறா வகைகள் அதிகம் இருக்குது இங்கே பிஸ்னஸ் விற்கிறீங்க?
பால் சுறாவும் இந்த சுறா தான் இங்கே விற்கிறது.
ஆ, இந்த சுறா ஓகே.
ஆ, வேறு சுறா
மேடம் இஞ்சால பார்ப்போம் அண்ணா. இஞ்சால வந்து இந்த நண்டு எவ்வளோ அண்ணா?
கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறு. இது என்ன நண்டு? கடுக்காய். கடுக்காய் கடுக்காய் நண்டுன்றது.
கடுக்கான
இது வந்து கிலோ முந்நூறுரூவா. இந்த நீலக்கால் நண்டு கிலோ ஆயிரம் ரூபா நீலக்கால் நண்டு.
கிலோ ஆயிரம்.
கணவாய் கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
பணம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
அண்ணாட வந்திருக்காம். அண்ணாட வந்து திருக்க வந்து கிலோ எண்ணூறுரூவா. மற்றது கடுக்காய் நண்டுன்னா அஞ்சூறுரூவா.
ஐநூறுரூவா.
நீலக்கால் நண்டு கிலோ ஆயிரம்.
ஆயிரம் கிலோ.
இது என்ன முட்டை என்ன? திருக்க திருக்க நெய் வந்து எவ்வளவு?
அது திருக்க நெய். அது இருநூறுவா கொடுப்போம் அப்படி.
ஆ, அப்படியே இருநூறுவா. பாருங்க, உயிர் நண்டு துடிச்சு கொண்டிருக்குது கடுக்காய் நண்டு. மற்றது இது வந்து
இது எண்ணூறுரூவா இது கிலோ.
இது என்ன?
இது கயல்
கயல் மீன். கயல் மீன் வந்து கிலோ எண்ணூறுரூவா. புல மீன் கிலோ ஆயிரம் ரூபா.
ஆய ஆயிரம்.
இது என்ன மீன்?
இது பூஞ்சங்கனி என்றால் அது
பூஞ்சானின்றது எவ்வளவு?
அது ரெண்டு நானூறுரூவா வரும்.
ரெண்டு நானூறுரூவா. ஒட்டி
பொட்டிண்டே கிலோ ஆயிரம் ஒன்று.
ஒட்டி வந்து கிலோ வந்து ஆயிரம் ரூபா அன்றைக்கு.
கிலோ எண்ணூறுரூவா.
திரளி வந்து எண்ணூறுரூவா திரளி. இந்த கணக்கு எவ்வளோண்ணா?
இது ஆயிரத்தி இது ஆயிரத்தி எண்ணூறுவாண்ணா. இது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி எண்ணூறு. இது ஆயிரத்தி இருநூறு. அது ஓட்டு கணக்கு வாங்கினா இது கிலோ வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
இது கிலோ வருது ஆயிரத்தி எண்ணூறுவா.
இந்த இறால் கிலோ என்ன?
இது நானூறுரூவா இறால்.
கால் கிலோ நானூறு.
கால் கிலோ நானூறுரூவா.
இந்த இறால் கால் கிலோ
முந்நூற்றம்பது ரூபா.
இந்த இறால் முந்நூற்றி ஐம்பது. இந்த இறால்
முந்நூற்றம்பது. முதல் ரெண்டாயிரம் கிலோ.
கிலோ ரெண்டாயிரம் ரூபா இந்த இறால். ஓகே.
முகத்தை பிடிக்கிற தானே நீங்கள்?
ஓ மோத படிக்க. இப்போ நாங்கள் ஐயாட வந்திருக்கோம். ஐயாட வந்து இது என்ன
கிலோ கிலோ அஞ்சூறு.
இது என்ன க கலவையா என்ன?
கிலோ பூவாளி
பூவாளி. பூவாளி வந்து கிலோ அஞ்சூறுரூவா.
அஞ்சூறு.
ருசி என்ன மாதிரி இருக்கணும்ண்ணா?
அஞ்சூறுரூவா எல்லாம் அஞ்சூறுரூவா.
ஆ, இது இது என்ன ஒரு
அது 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 சரி ஆ சரி சரி.
என்ன மீன்? சரி, எவ்வளவு கிலோ?
கிலோ நானூறு.
கிலோ நானூறு. மற்றது பால்
வாழையும் அப்படிதான்.
கிலோ நானூறுரூவா. பேரை எவ்வளோ ஒன்று?
வாழை கிலோ எண்ணூறு.
பாறை கிலோ எண்ணூறு. அரைக்குலோ
அரை கிலோ அப்படிதான் எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறுரூவா அரைக்குலோ. மற்றது ஒட்டி
கிலோ ஒட்டி அப்படிதான் கிலோ அஞ்சூறு.
கிலோ அஞ்சூறுரூவா ஒட்டி மக்களே இன்றைக்கு. மற்றது இது மன்னா மீன். என்ன மன்னா மீன் எவ்வளவு? எவ்வளோ கிலோ?
அது கிலோ அது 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 கை கணக்கு விற்கும்.
ஆ கை கணக்கு.
அது கை கணக்காக விற்கும்.
மற்றது சூடே எவ்வளோ என்ன?
சூட கிலோ அஞ்சூறு.
சூடை வந்து கிலோ வந்து அஞ்சூறுரூவா அன்றைக்கு போய் கொண்டிருக்குது ஐயாட்ட. ஐயா நீங்கள் என்ன வட்டி கொடுக்குறீங்களா என்ன மாதிரி?
அங்கே விட்டா ஆயிரம்.
அதில் தான் பண்ணுறது. Okay okay. பூனை பிள்ளை ஒரு மீனை கவி கொண்டு களவு எடுத்து கொண்டு ஓடு ஓடுறார். வந்திருக்காம், கருவாடு எடுத்து கொண்டிருக்கார். அரை கிலோ வந்து முந்நூறுரூவாவா சூட கருவாடு. நெத்தலி கருவாடு எவ்வளோ ஐயா?
அரை கிலோ அறுநூறு.
அரை கிலோ அறநூறுவா. இது வந்து சொறி கருவாடு, சொரியா சூட கருவாடு எவ்வளவு?
அரை கிலோ நானூறு.
அரை கிலோ நானூறுரூவா. உங்களுக்கு புறம்பா தருவினா. இது வந்து பேக்கெட் பண்ணி தந்திருக்கார் ஐயா, விற்கிறார். வேற கருவாடுகளும் இருக்கோ? வேற கருவாடுகள் இல்லை. எவ்வளோ எவ்வளோ சூடையும் நெத்தலி கருவாடு தானே ஐயா? ஓ ஓகே. இப்போ பாருங்க, அண்ணா வந்து பெண்ணா பெரிய மீன் வந்து வட்டி வட்டி கொண்டிருக்கார்.
இந்த ஆளப்பா கடற்கரையும்
கதையும் கேட்டு எடுக்கும் பண்ண கதை எடுக்கும்.
ஆ அவருக்கு மீனுக்கு மீன் மீன் பட்டா எவ்வளோ அண்ணா எடுக்கிறீங்க கிலோவுக்கு? கிலோவுக்கு எவ்வளவு?
கிலோ கண்டில் கிலோ கண்டில் ஐம்பது ரூபா அப்படி எடுப்பேன்.
ஐம்பது ரூபா அப்படி.
மற்றது நூறுரூவா, ரெண்டு நூறுரூவா ஐம்பது.
நூறுரூவா,
அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி மீன் தொகையை பார்த்து.
ஐம்பது அப்படி மீனுக்கு ஏற்ற மாதிரி எடுப்பார். இப்போ வந்து அண்ணா வெட்டி முடிஞ்சது. பீஸ் பீஸா வேறுங்க, தொதல் கட்டி மாதிரி இருக்குது வேறுங்க. கத்தியை வந்து கூறாகணும்னா ரெண்டு கத்தியையும் வச்சுட்டு உறைஞ்சு போகணும். அப்போ கூறாகும், சேப்பாகும் மக்களே. இதில் தான் மீன் வந்து வட்டி கொடுக்குற இடம் மக்களே. இந்த சந்தையோட இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டியை வேண்டலாம். இங்கே வந்து அச்சுவேலி மீன் சந்தையில் வந்து புறம்பா தான் மீன் வெட்டணும். இங்கே பார்த்து பார்த்தோம்னால் மீன் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறேன்றால் மீன் வந்து திறந்து பூவை வந்து திறந்து பார்க்கல சிவப்பாக இருக்கணும், கடும் சிவப்பாக இருக்கணும். மற்றது நமக்கு பார்க்கல ரஃப்பாக இருக்கணும், நசிய நசியக்கூடாது. மற்றது சுறா மீனும் அப்படித்தான். மற்றது இறால், நண்டு, நண்டுக்கு எல்லாம் வந்து பார்த்தோம்னால் நண்டு வந்து நமத்தி பார்க்கல நல்லா போது நல்லா இதாக இருக்கணும். மற்றது இறால்களுக்கு எல்லாம் காலை பார்த்து எடுக்கணும். கால் வந்து சிவப்பாக இருக்கணும் மக்களே. கால் அப்படி சிவப்பாக இல்லாட்டி வந்து அது வந்து பழைய நண்டு டிசைட் பண்ணுறது. மற்றது வந்து பார்த்தோம்னால் இங்கே வந்து இந்த அச்சுவேலி மீன் சந்தை வந்து ஏழரையிலிருந்து ஒன்றரை மட்டும் திறந்திருப்பினம். நீங்கள் தேவையான மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இங்கே நிறைய மக்கள் வந்து வேண்டினா. இது வந்து உங்களுக்கு அச்சுவேலி பொது மீன் சந்தை. இங்கே வந்து மீன் எல்லா மரக்கறிகள் மற்றது உடுப்புகள் எல்லாம் வேண்டது வந்து இலகுவாக இருக்கும். ஒரே இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. மற்றது வந்து இங்கே வந்து தரமான உடன் மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். கடற்கரையில் வந்து வேண்டது வந்து விலை குறைவு. ஆனால் இங்கேருந்து கடற்கரைக்கு போகிற பெட்ரோல் செலவுகள் விரயம் தானே. அதை விட இங்கே வந்து வேண்டது உங்களுக்கு பெட்டர். அப்படியோ எல்லா இடத்துலையும் வந்து பிஸ்னஸ்ன்றது வந்து ஒரு லாப நோக்கத்தோட தான் செய்கிறோம். இதில் ரெண்டு பேர் வந்து மீன் பட்டி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து கணவாய், இப்போ கணவாய் வந்து பேசுகிறார்
சும்மா பவுச்சு.
பவுடிக்கு
அடிக்கணும் அண்ணா. ஒரு கிலோ விட்டா ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ மீன். மற்ற சந்தையில எல்லாம் நூறுரூவா தான்.
இந்த இலவச வெட்டு இந்த
அச்சு வழியில மட்டும் குறைவு,
அஞ்சு கிலோ விட்டு ஐம்பது.
இந்த குறைவு, இந்த குறைவு.
ஐம்பது ரூபா.
இப்ப நிக்கிறார்கள் எல்லாம் ஐம்பது ரூபா படி காசு கொடுப்போம்.
ஐம்பது ரூபா படி.
யூடியூபுக்கு சொல்லிங்க.
இப்ப மன்னா மீன் வெட்டுறார். மன்னாவா இது?
அதான் சரி வெட்டு.
கயல், கயல் மீன் படி கொண்டிருக்கார்.
இது கடத்தானே
பாருங்க, வட்ட வட்ட சின்ன சின்ன ரவுண்டா வட்டி கொண்டிருக்கார் அண்ணா. பாருங்க, இவ்வளவு நீட்டான சின்ன மீன் தான் கயல் மீன். எத்தனை அஞ்சு முறி வந்துடுது அண்ணா. ஒரு மீன்ல அஞ்சு முறி முறி வரும் துண்டு.
அஞ்சு தலையை விட்டு
தலையை விட்டு ஐந்து.
இதெல்லாம் சாப்பாடு கடைக்கு.
ஆ, இது சாப்பாடு கடைக்கு கொடுக்க போயினோம். பாருங்க, குடலை வந்து புறம்ப எடுத்து போகணும்.
நீட்டான ஆளா
ம் அண்ணா எல்லாம் நீட் பெட்டு தான்.
சிதல் எல்லாம் தட்டி நீட்டா. ஒன்று ரெண்டு மூன்று
பேரே வெள்ள ராஜா.
அண்ணா நீட் பெட்டு.
நாலு, இதோட ஐந்தாவது துண்டு.
ம்
எல்லாம் வட்டி நீட்டா வட்டி தர்றார். நிறைய மீன்களை வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு காலம் ஐயா வேலை செய்கிறீங்க தொழில்?
தொழில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் சார்.
இருபத்தஞ்சு வருஷம். இங்கேயா?
கொஞ்சம்
இங்கதான்
கடலுக்கும் போகிறது தானே, கடலுக்கும் போகிறது.
கடலுக்கும் போற நீங்கள். இதால உங்களுக்கு வருமானம் காணுமா இருக்கா? அச்சுவேலி மீன் சந்தை அப்படி இதால வரைக்கும் இல்லை. கோழி இறைச்சி கடையா இருக்குது. கோழி இறைச்சி வந்து இங்க வந்து ஆயிரம் கிலோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுத்து கொண்டிருக்கார். பாருங்க, உடனே இறைச்சியை வந்து உடனே உடனே வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கார் அண்ணா. நீங்கள் வட்டி பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்கு சில்லறையாகவும் பெரும் தொகை என்ன மொத்தமாகவும் வந்து நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம், தொகையாகவும். பாருங்க மக்களே, இதுல தான் புரோயிலர் கோழி வந்து விட்டு வச்சிருக்கார் கூடுகளை அண்ணா. உடனே உடனே உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து வெட்டி பெற்றுக் கொள்ளலாம். தரமான கோழிகள் பாருங்க. இப்போ நான் இங்கே இங்கே பார்க்க போகிறோம். அண்ணோட மாட்டிறைச்சி கடை இங்கே இருக்குது அச்சுவேலியில் சந்தை மீன் சந்தைக்குள்ளேயே. இங்கே வந்து கிலோ வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு கொடுத்து கொண்டிருக்கார். தரமான மாட்டிறைச்சி உடனே உடனே வந்து உரிச்சு வட்டி கொடுத்து கொண்டிருக்கார் அண்ணா.
என்ன நேரத்து மண்ணா திறந்துருப்பீங்க? அது காலம் ஏழரைலேருந்து பன்னெண்டு மணி மட்டும். Okay okay. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்க நம்புறேன் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you so much. இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.